எஸ், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து நம்ம ஐந்து விதமான உடல்கள் பற்றி நம்ம வந்து பார்க்க போகிறோம். அல்லது ஐந்து நிலைகள், உடலினுடைய அந்த ஐந்து நிலைகள் அல்லது ஐந்து வகையான அந்த உடல்கள் அப்படின்னு வந்து நம்ம என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது இந்த யோக விஞ்ஞானத்தின்படி நம்ம ஐந்து நிலைகளில் உருவாக்கப்பட்டிருக்கோம், சரிங்களா? அந்த ஐந்து நிலைகளில் நம்ம உருவாக்கப்பட்டிருக்கோம் அல்லது ஐந்து வகையான உடல்களை சேர்த்து நாம் உருவாக்கப்பட்டிருக்கோம். இப்போ மருத்துவ அடிப்படையில் நமக்கு ஒரு உடற்கூறு இருக்கிறது மாதிரி யோகா அடிப்படையிலையும் நமக்கு ஒரு உடற்கூறு அப்படின்னு வகுக்கப்பட்டிருக்கு, சரிங்களா? இது வந்து ஸ்தூல நிலையிலிருந்து சூக்ஷ்ம நிலை வரை வாழ்வை நம்முடைய நாம் வந்து உணர்வதனுடைய அடிப்படையில் இது வந்து வகுக்கப்பட்டிருக்கு. அப்போ இதை வந்து இது என்ன அப்படின்னா அந்த அந்த உடலினுடைய அந்த முதல் நிலை என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நாம் வந்து இப்போ பார்க்கக்கூடிய அறிந்திருக்கக்கூடிய இந்த தூல உடல் அல்லது இதை வந்து அன்னமய கோஷா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதாவது உணவு உடல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா இப்போ நம்ம உடல் அப்படின்னு சொல்வது ஒரு உணவு குவியல் தான். அப்போ இத்தனை வருஷமாக ஆண்டுகளாக நாம் அந்த உண்ட உணவை வச்சு இந்த உடலை நாம் உருவாக்கியிருக்கோம் இல்லையா? அதனால் இந்த பேர் சொல்கிறாங்க. ரெண்டாவது நிலை என்ன அப்படின்னு பார்க்கும்போது மனோமய கோஷா. மனோமய கோஷானா நம்முடைய மன உடல், சரிங்களா? அப்போ இன்றைக்கி ம மருத்துவர்கள் பலருமே வந்து இந்த சைக்கோசோமேட்டிக் பிரச்சனைகள் பற்றி சொல்கிறாங்க. அதாவது மனம் காரணமாக உடலில் ஏற்படக்கூடிய பிரச்சனை பற்றி அதிகம் பேசுகிறாங்க. இதுக்கு என்ன, மனதில் நடக்கக்கூடிய விஷயங்கள் ஒவ்வொன்றுமே நம்முடைய இந்த தூல உடலை பாதிக்கும், ஃபிசிக்கல் பாடியை பாதிக்கும். இது ஏன் அப்படின்னா நம்ம மனம் அப்படின்னு சொல்கிறது நம்முடைய மூளை மட்டும் கிடையாது. இந்த மனம் அப்படின்னு சொல்கிறது நம்ம உடலில் வந்து ஏதோ ஒரு பகுதியில் மட்டுமே இருக்கக்கூடிய ஒன்று கிடையாது. நம்முடைய ஒவ்வொரு உயிர் அணுவுக்குள்ளும் ஒரு புத்திசாலித்தனம்னு இருக்குது. அதை தான் நம்ம மனம் அப்படின்னு வந்து சொல்கிறோம். ஸோ அதனால் மனம் என்பது ஒரு தனி உடல் போல் இருக்குது. அதை வந்து நம்ம இன்னும் மேலும் மேலும் நம்ம வந்து கூறுகளாக பிரித்து இன்னும் ஆழமாக நம்ம அதை வந்து பார்க்க முடியும், சரிங்களா? அப்போ இந்த ஸ்தூல உடலுக்கும் இந்த மன உடலுக்கும் இடையே மிக ஆழமான தொடர்பு இருக்குது. இந்த தூல உடலுக்கும் இந்த மன உடலுக்கும் இடையே ஆழமான தொடர்பு இருக்குது. நம் மனதில் வந்து நிகழக்கூடிய அந்த மாற்றத்துக்கு ஏற்ற மாதிரி நம்முடைய உடல்லையும் ஒரு ரசாயன மாற்றம் அப்படிங்கிறது நடக்குது, சரிங்களா? இப்போ நம்ம கோவப்பட்டோம், ஒரு கவலையாக இருக்கும் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ இது ஃபிசிக்கல் பாடியை பாதிக்குது. ஃபிசிக்கல் பாடியில் ஒரு ரசாயனத்தை அது வந்து ஏற்படுத்துது. அதே மாதிரி நம்ம உடலில் ஃபிசிக்கல் பாடியில் நிகழக்கூடிய ஒவ்வொரு ரசாயன மாற்றத்திற்கும் நம்முடைய மனதில் ஒரு மாற்றம் வந்து நிகழுது. இந்த மன உடல் இந்த மன உடல் தான் நம்முடைய இரண்டாம் நிலை அப்படின்னு வந்து சொல்கிறோம். சரி, அடுத்து என்னன்னு இந்த அப்போ இந்த ஸ்தூல உடலும் மன உடலும் இப்போ நம்ம உதாரணத்துக்கு ஒரு கம்ப்யூட்டரினுடைய ஹார்ட்வேர் சாஃப்ட்வேர் மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ இது இயங்கணும் அப்படின்னா நமக்கு அதுக்கு வந்து மின் சக்தி தேவை இல்லையா? அதே மாதிரி தான் இந்த உடலும் மனதும் வந்து இந்த மனதும் செயல்படுறதுக்கு நமக்கு ஆதாரமாக நமக்கு வந்து தேவைப்படுறது இந்த சக்தி, சரிங்களா? அப்போ அதுதான் வந்து பிராணமய கோஷா, அந்த மூன்றாவது உடலை சொல்கிறாங்க பிராணமய கோஷா, அதாவது நம்முடைய சக்தி உடல் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். ஸோ இந்த சக்தி உடலை நாம் வந்து சமநிலையில் நாம் பராமரித்தா நம்முடைய இந்த தூல மற்றும் மன உடலில் எந்த விதமான நோய்களும் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த மரபணு வழியாக வரக்கூடிய ஒரு மனிதனுக்கு வரக்கூடிய பாதிப்புகளை கூட அதை அவன் விரும்பினா அதை தவிர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த மரபணுவினுடைய மிக அடிப்படையான சில குணங்களை தவிர்த்து மற்ற எல்லாவற்றையுமே நம்மளால் மாற்ற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த பரம்பரை வியாதிகள் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது உட்பட நம்ம எல்லாத்தையுமே நம்ம வந்து தவிர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ டிஎன்ஏ மூலம் சில நோய்கள்லாம் வரும் இல்லையா, ஜெனட்டிக்காக அந்த மாதிரி உள்ள நோய்களெல்லாம் நம்ம வந்து தவிர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் என்ன அப்படின்னா, எப்போன்னா அந்த சக்தி உடலை வந்து சமநிலையில் பராமரித்தா இந்த மாதிரி நமக்கு வந்து செய்து கொள்ளலாம். அப்போது அதே மாதிரி இப்போ தொற்று நோய்கள் வெளிச்சூழலில் இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய நோய் கிருமிகளால் அது வருது. தொற்று நோய்கள் அப்படிங்கிறது வெளிச்சூழலில் இருக்கக்கூடிய அந்த நோய் கிருமிகள்னால வருது. ஆனால் நாள்பட்ட நோய்கள் எல்லாமே மனிதர்கள் வந்து தினம் தினம் தாமாகவே உருவிக்க உருவாக்கி கொள்வது. நாட்பட்ட நோய்கள் எல்லாமே மக்கள் வந்து தினம் தினம் தாமாகவே உருவாக்கி கொள்வது. இப்போ நம்முடைய சக்தி உடல் வந்து ஒரு சமநிலையோடு முழு தீவிரத்தில் நம்ம செயல்படு வர்ற செயல்படும் வரை அந்த நாட்பட்ட நோய்கள் வந்து நம்மளை நெருங்க முடியாது. இப்போ வந்து எப்படி நம்ம ஜெனட்டிக்காக ஒரு மரபணு வழியாக வரக்கூடிய ஒரு பாதிப்புகளை கூட கண்டிப்பாக நம்மளால் தவிர்த்து கொள்ள முடியும். அதே மாதிரி ஒரு நெடு நாட்பட்ட நோய்கள் இருக்கும் இல்லையா, அது கூட நம்மளால் வந்து நம்ம அந்த நோய்கள் வந்து இனி நம்மளை நெருங்காது. சரிங்களா? எப்போ இந்த சக்தி நிலையில் வந்து நாம் ஒரு சமநிலையிலேயோ அல்லது நாம் வந்து ஒரு அதை நம்ம நல்ல முறையில் பராமரித்தா, சக்தி உடலை நல்ல முறையில் பராமரித்தோம் அப்படின்னா நமக்கு இந்த நாட்பட்ட நோய்கள் எதுவுமே நம்ம வந்து அண்டாது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ அந்த உடல் அளவிலும் மனதளவிலும் இருக்கக்கூடிய இந்த பிரச்சனைகளை சில எளிய யோக பயிற்சியின் மூலம் நாம் வந்து சரி செய்து கொண்ட நிறைய பேரை நம்ம வந்து பார்க்குறோம் இல்லையா. இப்போ நிறைய பேர் வந்து அவங்க வந்து யோகா, தியானம் இதை மாதிரிலாம் பண்ணி அவங்க வந்து இந்த உடல் அளவிலும் மனதளவிலும் உள்ள பிரச்சனைகள் வந்து வெளியே வந்திருக்காங்க இல்லையா. அதை வந்து நம்ம இங்கே தெ தெரிஞ்சுக்கிறோம். அப்புறம் என்னன்னு பார்க்கும்போது இந்த சக்தி உடல் வந்து நல்ல முறையில் வந்து இயங்க ஆரம்பித்த உடனே இந்த உடல் மற்றும் மனதளவில் இருந்த பாதிப்புகள் எல்லாமே தாமாகவே இது காணாமல் போயிடும். ஓகேங்களா? அப்போ அந்த சக்தி உடல், அதாவது இந்த பிராணமய கோஷம் அல்லது எனர்ஜி பாடி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இப்போ மத இந்த தூல உடலுக்கு ஃபிசிக்கல் பாடி இங்கிலீஷில் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து இந்த மன உடல் மென்டல் பாடி, அப்புறம் வந்து இந்த என்ன சக்தி உடல் அல்லது பிராணமய கோஷா அப்படின்னு நம்ம சொல்கிறாங்களே, அது வந்து உங்களுக்கு எனர்ஜி பாடி அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. இப்போ கோஷா அப்படின்னு சொல்லும்போது அன்னமய கோஷா, மனோமய கோஷா, பிராணமய கோஷா அப்படின்னு அதை வந்து சொல்கிறாங்க. இதெல்லாமே அது அதனுடைய பெயர்களாக கொடுக்கப்பட்டிருக்கு. இங்கிலீஷில் என்ன மாதிரி சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போ தமிழில் நம்ம சொல்கிறோன்னா நம்ம வந்து தூல உடல் அப்படின்னு பரு உடல் அப்படி சொல்கிறோம், மன உடல்னு சொல்கிறோம், சக்தி உடல்னு சொல்கிறோம். இது தமிழில் சொல்கிறோம், சரிங்களா? அப்போ இதில் என்ன, நம்முடைய சக்தி உடல் வந்து நல்ல நிலையில் இயங்க ஆரம்பித்த உடனே இந்த உடல் மற்றும் மனதளவில் இருக்கக்கூடிய பாதிப்புகள் தாமாகவே இது காணாமல் போயிடும், சரிங்களா? அப்போது இங்கே என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த நம்ம வந்து இப்போது நம்ம விழிப்புணர்வில் இருக்கக்கூடிய அந்த மூன்று பரிமாணங்கள், அதாவது நம்முடைய தூல உடல், மன உடல், சக்தி உடல், இந்த மூணுமே பொருள் தன்மை சார்ந்தது.
ஆனால் ஒவ்வொன்றுமே அதற்கு முந்தையதை விட சூக்ஷ்மமான நிலையில் இருக்குது. இப்போ பருவுடலை விட சூக்ஷ்மமானது நம்முடைய மன உடல், அதை விட சூக்ஷ்மமானது நம்முடைய சக்தி உடல். சரிங்களா? அந்த மாதிரி தான் இருக்குது. இதை வந்து இந்த மூன்றையும் நம்ம எப்படி சொல்லலாம்னா, ஒரு பல்பு, லைட்டு பல்பு இருக்கு இல்லையா, அந்த பல்பு, மின்சாரம், வெளிச்சம் அப்படிங்கிறதுக்கு நாம் வந்து ஒப்பிட்டு சொல்லலாம். இந்த மூன்றுமே பொருட்தன்மை சார்ந்தவை தான். இவற்றில் வந்து ஒன்றை நாம் க பல்பு அப்படின்னா நம்மளால் கையால் கையால் பிடிக்க முடியும். மின்சாரம் அப்படிங்கிறத நம்ம உணர மட்டும்தான் முடியும். அதே மாதிரி வெளிச்சம் அப்படிங்கிறத இந்த கண் போல் உள்ள மிக சூக்ஷ்மமான கருவி மூலம் நாம் பார்க்க முடியும் அப்படிங்கிறத இங்கே உடுத்த உதாரணமாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து இப்போ வந்து ஒன்று வந்து மற்றொன்றை விட சூக்ஷ்மமான நிலையில் இருந்தாலும் இவை மூணுமே வந்து பொருள்தன்மை சார்ந்தது தான். எது இந்த ஸ்தூல உடல், மன உடல், சக்தி உடல், இந்த மீ மூணுமே பொருட்தன்மை சார்ந்தது அப்படிங்கிறத நமக்கு தெரிஞ்சுக்கணும். அதனால் அவற்றை வந்து நம்ம ஐம்புலன்கள் மூலம் நம்மளால் உணர முடியுது. சரிங்களா? அப்போ இதே போல் நம்முடைய தூல உடல், மன உடல், சக்தி உடல் மூன்றுமே பொருட்தன்மை அது சார்ந்ததாக இருக்குது. ஏன்னா வந்து இதில் என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த யோகா அடிப்படையில் நமக்கு ஒரு உடற்கூறு வந்து வகுக்கப்பட்டது தான் இந்த ஐந்து உடல்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த ஸ்தூல நிலையிலிருந்து சூக்ஷ்ம நிலை வரை வாழ்வை நாம் உணர்வதனுடைய அடிப்படையில் வகுக்கப்பட்டிருக்கு. சரிங்களா? அப்போ இதை நாம் ஐம்புலன்களின் மூலம் நாம் உணர முடியுது. சரிங்களா? இந்த மூன்று உடலும். அப்போ இதில் வந்து physical body, mental body, energy body அப்படின்னு மூணு இங்கே இருக்குது நமக்கு. அதை வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அல்லது வந்து நம்ம பரு உடல், நமக்கு வந்து மன உடல், சக்தி உடல். அப்போ அந்த சக்தி உடலில் நம்ம நல்ல நிலையில் நம்ம வந்து இயங்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னாலே இந்த பரு உடல் அண்டு மன உடல் இந்த ரெண்டுலையுமே இருக்க பாதிப்புகள் எல்லாமே காணாமல் போயிடும். சரிங்களா? அதுக்கு தான் நம்ம தியானம் பண்ணுறோம் இல்லையா? தியானம் பண்ணாலே இந்த மன இந்த தூள உடல் அண்டு மன உடல் இதில் உள்ள பாதிப்புகள் எல்லாமே காணாமல் போயிடும். ஏன்னா அந்த தியானம் பண்ணும்போது நாம் அந்த சக்தியை வாங்குகிறோம், அந்த எனர்ஜியை வாங்குகிறோம் இல்லையா? பிரபஞ்ச சக்தியை வாங்குகிறோம். அது வாங்க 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 அந்த அந்த நல்ல நிலையை இயங்க ஆரம்பிக்குது. அந்த அந்த இயங்க ஆரம்பித்து அந்த சமநிலையிலையும் அந்த சக்தி உடல் வந்து சமநிலையில் பராமரிக்கப்படுது. அப்படி ஆகும்போது நமக்கு இந்த பருவுடல் அண்டு இந்த மன உடல் ரெண்டுலேயும் இருக்கக்கூடிய பாதிப்புகள் தாமாகவே இது காணாமல் போயிடும். சரிங்களா? அடுத்து நாலாவது நிலை என்னென்னா அந்த விஞ்ஞானமய கோஷா அல்லது வந்து ஞான உடல், அதாவது ஈத்தர் உடல் அப்படிம்பாங்க, எத்தரிக் பாடி அப்படின்னு இங்கிலீஷில் சொல்கிறாங்க. அதை வந்து ஈத்தர் உடல், ஈத்தர் உடல், அதாவது விஞ்ஞானமய கோஷா. சரிங்களா? எல்லாமே ஒரே அர்த்தம் தான். விஞ்ஞானமய கோஷா, ஈத்தர் உடல், எத்தரிக் பாடிங்கிறது இங்கிலீஷில் சொல்கிறாங்க, ஈத்தர் உடல்ங்கிறது தமிழில் சொல்கிறாங்க. விஞ்ஞா கோஷானா விஞ்ஞானமய கோஷா அப்படின்னு வந்து சொல்கிறோம். இப்போ இந்த கோஷா அப்படின்னு நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, இப்போ வந்து ஒரு இப்போ வந்து என்ன சொல்கிறது, அந்த காலத்தில் அந்த கருவிகள் ப படை கருவிகள் எல்லாம் ஒரு ஒரு கவருக்குள்ளே வச்சுருப்பாங்க இல்லையா? ஒரு கத்தின்னா அதுக்குன்னு ஒரு பை மாதிரி வச்சு அதுக்குள்ளே சொருகி வச்சுருப்பாங்க இல்லையா? அந்த மாதிரி கோஷான்னா அந்த மாதிரி ஒரு அரின்னு நினச்சிக்கோங்க, அந்த மாதிரி ஒரு அமைப்பு. அப்போ இந்த இடத்துல வந்து என்ன அப்படின்னா இது வந்து ஈத்தர் உடல் அல்லது ஞான உடல். அதாவது இதுலேருந்து ஞானம் அப்படின்னா ஞானம் என்றால் அறிவு, விசேஷ ஞானம் அப்படின்னா அசாதாரண அறிவு அப்படின்னு நம்ம அர்த்தம். அதாவது ஐம்புலன்களுக்கும் அப்பாற்பட்ட அறிவு. ஏன்னா இது விஞ்ஞானமய கோஷா, சரிங்களா? எத்ரிக் பாடி, ஈத்தர் உடல். அப்போ இதில் வந்து ஐம்புலன்களுக்கும் அப்பாற்பட்ட அறிவு. அப்போ இது இந்த உடல், இந்த இந்த நான்காம் நிலை. அப்போ இந்த பொருட்தன்மை, இது வந்து இந்த உடல் வந்து பொருட்பன் பொருட்தன்மை சார்ந்ததும் இல்லை, முழுமையாக பொருட்தன்மைக்கு அப்பாற்பட்டதும் இது கிடையாது. ஆனால் மற்ற மூன்று உடல்களும் பொருட்தன்மை சார்ந்ததுன்னு நம்ம படித்தோம். இதில் வந்து நான்காவது நிலையாகிய இந்த எத்தரிக் பாடி அல்லது இந்த மனோ விஞ்ஞானமய கோஷா அப்படிங்கிறது பொருட்தன்மை சார்ந்ததும் கிடையாது, பொருட்தன்மை அப்பாற்பட்டதும் கிடையாது. ரெண்டுக்கும் இடப்பட்ட ஒரு நிலையில் உள்ள ஒரு அமைய தன்மையுள்ள இந்த உடல், சரிங்களா? அப்போ இது வந்து ஞானம் அல்லது அறிவு, விசேஷ ஞானம் அப்படின்னு நம்ம சொல்லும்போது அசாதாரண அறிவு. அதனால் இதை வந்து ஐம்புலனுக்கு அப்பாற்பட்ட அறிவை வந்து உள்ள ஒரு இடம்தான் இது, சரிங்களா? அப்போ இது வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது நம்முடைய அனுபவம், இது வந்து நம்முடைய அனுபவத்தில் இல்லை. இந்த உடல் தற்போது நம்முடைய அனுபவத்தில் இல்லை. இப்போது நம்முடைய அனுபவம் வந்து ஐம்புலன் சார்ந்து மட்டும்தான் இருக்குது. இப்போ ஐம்புலன்களால் என்ன நம்ம உணர முடியுமோ அதோட ரிலேட்டடான பாடிஸ் தான் இந்த மூன்று பா உடல்களும். அதாவது இந்த பருவுடல், மன உடல், சக்தி உடல், இந்த மூணு தான் நம்மளால் உணர முடியுது, ஐம்புலன்களால் உணர முடியும். இந்த நான்காவது உடலாகிய அந்த எத்தரிக் பாடி அல்லது ஈத்தர் உடல் அல்லது விஞ்ஞானமய கோஷா, இதை நம்மளால் உணர முடியல. ஏன்னா இந்த ஐம்புலனுக்கு அப்பாற்பட்டதாக இருக்குது, சரிங்களா? இது வந்து ஐம்புலன்களுக்கு வந்து அப்பாற்பட்டதாக இருக்குது. அதனால் அதை வந்து நம்மளால் உணர முடியல. அதனால் இது அன்னு நம்முடைய அனுபவத்தில் இல்லை. அப்போ நம்முடைய இந்த அனுபவம் வந்து ஐம்புலன்கள் சார்ந்து இருக்கிறதுனால, அனுபவங்கிறதே ஐம்புலன் சார்ந்து இருக்குது. ஆனால் நம்ம இன்னும் நம்முடைய இந்த ஐம்புலன்களோ பொருட்தன்மை சார்ந்த விஷயங்களை மட்டும்தான் உணர முடியும். அந்த பொருட்தன்மை சார்ந்த விஷயங்களை மட்டும்தான் அந்த ஐம்புலன்கள் உணர முடியும். ஆனால் இந்த உடம்பு வந்து ஐம்புலனுக்கு அப்பாற்பட்ட ஒரு அறிவை அறிவுடைய இருக்கிறதுனால இதை நம்மளால் உணர முடியல. இது வந்து ந விஞ்ஞானமய கோஷா. அடுத்தது வந்து அப்போ இதில் வந்து இப்போ சிலர் வந்து இந்த விபத்துகளெல்லாம் சிக்கி அந்த அந்த உயிர் வந்து போய் திரும்பும் சிலருக்கு நியர் டெத் எக்ஸ்பீரியன்ஸ் அப்படி சொல்லுவாங்க. அதை உயிர் போய் அவங்க திரும்பி வந்துடுவாங்க. அப்போ அந்த அந்த மாதிரி விபத்துகளில் சிக்கி அல்லது உயிர் போய் வந்து அந்த அனுபவங்களை விவரிக்கிறவங்க தற்செயலாக இந்த நிலையை அடைஞ்சிருப்பாங்க, ஓகேங்களா? தற்செயலாக இந்த நிலை அவங்களுக்கு அடைஞ்சிருப்பாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுடைய உடல், மனம் அல்லது சக்தி நிலையை வந்து பலவீனமாக ஆகும்போது இந்த அனுபவம் அவங்களுக்கு நேரும், சரிங்களா? ஆனால் விழிப்புணர்வோடு இந்த நிலையை நாம் அடைய நமக்கு வந்து வழியை ஏற்படுத்தி கொண்டால் இந்த பிரபஞ்சத்தை உணர்ந்தறியக்கூடிய அந்த திறன் வந்து நமக்கு இருக்கும், அந்த கற்பனைக்கே அப்பாற்பட்டதாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? அப்போ வந்து இந்த உடல், மனம் மற்றும் சக்தி நிலை பலவீனமாகும் போது சிலருக்கு இந்த அனுபவம் வந்து ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, சரிங்களா? இந்த அனுபவமும் அப்போ அப்படி அனுபவம் வந்து ஏற்படும் போது இந்த பிரபஞ்சத்தையே நமது விழிப்புணர்வோடு இந்த நிலையை நம்ம அனுபவிக்கக்கூடிய ஒரு ஒரு மெத்தடு டெக்னிக்கை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா இந்த பிரபஞ்சத்தையே உணர்ந்தறியக்கூடிய திறன் வந்து நமக்கு கற்பனைக்கு அப்பாற்பட்டதாக நமக்கு வந்து தெரிய வரும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து ஐந்தாவது நிலை என்னன்னு பார்க்கும்போது ஆனந்தமய கோஷா.
ஆனந்தமய கோஷா அப்படிங்கிறது வந்து இதில் என்னென்னா முற்றிலுமே இது வந்து பொருட்தன்மை தாண்டியது. இப்போ நான் அஞ்சு நாலாவது இருக்கக்கூடிய விஞ்ஞானமய கோஷா வந்து பொருட்தன்மை சா சார்ந்ததும் இல்லை, பொருட்தன்மைக்கு அப்பாற்பட்டதும் இல்லை அப்படின்னு நம்ம பார்த்தோம். இந்த ஆனந்தமய கோஷா என்பது கண் பொருட்தன்மை தாண்டிய ஒரு தன்மையுடையது. அப்போ ஆனந்தா அப்படி என் அப்படிங்கிறது இந்த தூள பரிமாணத்திற்கு அப்பாற்பட்டது. சரிங்களா? அப்போ இந்த பொருட்தன்மைக்கு அப்பாற்பட்ட பரிமாணத்தை இதை வந்து நாம் விளக்கவும் முடியாது, வரையறுக்கவும் முடியாது. அதனால் இதை வந்து அனுபவத்தினுடைய அடிப்படையில் தான் இது வந்து விவரிக்கப்பட்டிருக்கு இந்த உடலை பற்றியுள்ள விஷயங்கள். இது வந்து பொருட்தன்மை தாண்டி இந்த அம்சத்தோடு வந்து நாம் எப்போ தொடர்பு கொள்கிறோமோ, நாம் எப்போது பொருட்தன்மை தாண்டி இந்த அம்சத்தோடு தொடர்பு கொள்கிறோமோ அப்போந்தான் நாம் இந்த பேரானந்த பரவசத்தில் திளைக்க முடியும். இதுக்கு அர்த்தம் வந்து பேரானந்தம் வந்து ஒரு குமிழ் போல் நம்முடைய உடலுக்குள் இருக்குது அப்படின்னு இல்லை. ஒரு பேரானந்தம் அப்படிங்கிறது ஏதோ நம்ம நமக்குள்ள ஒரு குமிழ் போல் இருக்குன்னு அர்த்தம் இல்லை. எப்போது இந்த விவரிக்க முடியா பரிமாணத்தோடு நாம் தொடர்பு கொள்கிறோமோ அப்போது நம்முடைய உடலுக்குள்ளே இந்த பேரானந்த அனுபவம் அப்படிங்கிறது நமக்கு நிகழும். இது ஒரு இடத்துல இருக்குது, நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாங்கிற மாதிரி இல்லை. எப்போ நம்ம அதோட கனெக்ட் ஆகுறோமோ அப்போந்தான் நமக்கு அந்த பேரானந்த அனுபவம் அப்படிங்கிறது நிகழுது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த பேரானந்தத்தை வந்து உணர்வது மட்டும் நம்முடைய குறிக்கோள் கிடையாது. அந்த இல்லாத அந்த பரிமாணத்தை நாம் வந்து எப்போ அடையிறோமோ அப்போது அந்த பேரானந்த பேர பரவசத்தில் நாம் திளைக்கிறது உறுதியான விஷயம். சரிங்களா? அப்போ அதை விட முக்கியமாக இந்த நிலையில் நாம் இருக்கும்போது நம்முடைய வாழ்வுக்கு நாமே ஒரு பிரச்சனையாக இருக்க மாட்டோம். சரிங்களா? ஒரு பேரானந்த ஒரு பரவசத்தில் நாம் வந்து திளைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த நான் அதாவது இந்த வாழ்வுக்கு நாமளே ஒரு பிரச்சனையாக இருக்க மாட்டோம். சரிங்களா? அப்படிங்கிறத இங்கே வந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ வந்து நாம் ஒரு பிரச்சனையாக நம்ம வந்து ஒரு பிரச்சனையாக இல்லையோ அல்லது பயமோ தயக்கமோ இல்லாமல் இந்த பொருட்தன்மைக்கு அப்பாற்பட்ட பரிமாணங்களையும் நம்மளால் ஆராய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த வரையறுக்க முடியாத இந்த பரிமாணத்தை நாம் அடைஞ்ச பிறகு இப்போ அந்த இப்போ அந்த ஆனந்தமய கோஷான்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த பொருள்தன்மைக்கும் அப்பாற்பட்ட விஷயம்னு நான் சொன்னேன் இல்லையா? அப்போ இந்த பொருள்தன்மைக்கு அப்பாற்பட்ட அந்த விஷயத்தோடு நம்ம கனெக்ட் ஆகி இந்த பரவச நிலையை நம்ம அடையும் போது அந்த நேரத்தில் நமக்கு இந்த காலம் இடம் போன்ற எதுவுமே நம்முடைய அனுபவத்தில் இருக்காது. இப்போ தியானத்திலே கூட நம்ம சில நேரத்தில் தியானம் பண்ணிட்டு முடிச்சுட்டு எந்திரிச்சோன்னா நான் எங்கே இருந்தேன், எவ்வளோ நேரம், ஒரு அஞ்சு நிமிஷம் உட்காந்த மாதிரி இருக்குது, இப்போ ஒன் ஹவர் ஆயிட்டா அப்படின்னு கேட்பாங்க. ஸோ அந்த இடத்துல நமக்கு அந்த காலம் அந்த எங்கே இருக்கும் அப்படிங்கிறது கூட தெரியாது. அப்போ இந்த இடம் காலம் அப்படிங்கிறது நம்முடைய அனுபவத்தில் அங்கே இருக்காது. சரிங்களா? அப்போ இந்த பரிமாணத்தை நம்ம அடையும் போது நமக்கு இந்த காலம் இடம்னு இருக்காது. இப்போ பல யோகிகள் வந்து வருடக்கணக்காக அவங்க அசையாமல் ஒரு இடத்துல அமர்ந்திருக்காங்க இல்லையா?
தவம் பண்ணு, இப்போ தவமோ தியானமோ பண்ணிட்டு அவங்க இருக்காங்க இல்லையா, அது அவங்களுடைய உடல் வந்து அவ்வளவு உறுதியாக இருக்கிறதுனால இல்லை, சரிங்களா? அதனால் கிடையாது. அவங்க அந்த நிலையில் இருக்கும்போது இந்த காலத்தினுடைய கட்டுப்பாட்டில் அவங்க இருக்க மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இங்கே அந்த அர்த்தம். அப்போ அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அப்போ அப்படிப்பட்ட அந்த பரிமாணத்தை ஒரு எல்லையில்லா அந்த வெறுமையே நாம் வந்து அடையும் நேரத்தில் இந்த காலம் இடம் அப்படிங்கிறது நமக்கு இருக்காது, சரிங்களா? எந்த நிலையில் பிணைப்புகளும் இருக்காது, விடுதலையும் இருக்காது. இப்படைப்பை பொறுத்தவரை அவங்களே இல்லை, அவங்களே இல்லைன்னு தான் அர்த்தம். இப்போ நாமே தியானத்தில் நான் எங்கேருந்தேன்னு தெரியாது, நேரம் போனதே எனக்கு தெரியல அப்படின்லாம் சொல்லுவாங்க தியானத்தில். அப்போ அந்த மாதிரி, ஆனால் நாம் இருந்திருக்கிறோம், தியானம் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதை மாதிரி தான். அப்போ நமக்கு ஒரு பரிச்சயம் இல்லாத எதையுமே நம்ம வந்து நம்ம பயன்படுத்துறது, அப்போ யோகா நமக்கு எதுவுமே சொல்கிறது கிடையாது. இப்போ இதுக்கு வந்து தியானம் அப்படிலாம் நம்ம செய்யணும் இல்லையா? செய்யும்போது தான் இந்த ஆனந்தமய கோஷாவை நம்ம வந்து உணர முடியும். அதே மாதிரி நம்முடைய உடல், மனம், சக்தி நிலை ஆகிய மூன்றுமே ஒன்றோடு ஒன்று இசைந்து கச்சிதமாக செயல்பட்டால் தான் இந்த பேரானந்த உடலை நாம் வந்து அடைய முடியும், சரிங்களா? அப்போ இந்த மூணு அலைன்மெண்ட்டில் இருக்கணும். நம்முடைய உடல், பரு உடல், மன உடல், அப்புறம் சக்தி உடல், மூன்றுமே ஒன்றோடு ஒன்று இசைந்து கச்சிதமாக அது வேலை செய்யணும். அப்போ தான் இந்த பேரானந்த உடலை நம்மளால் அடைய முடியும் அப்படிங்கிறத நம்ம இங்கே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, இப்போ வெளி உலகை பொறுத்தவரை, இப்போ வெளி உலகத்தில் பொறுத்தவரை ஒவ்வொரு மனிதனுடைய திறனுமே அவனுடைய சாதுரியமும் வந்து மாறுபடுது, ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறுபடுது இல்லையா? ஒருவர் செய்கிறத இன்னொரு ஆள் இன்னொருவங்களால் செய்ய முடியாது. ஆனால் உள்நிலையை பொறுத்தவரை நாம் எல்லோருமே சமமான ஒரு திறனோடு தான் இருக்கிறோம். உள்நிலையில் எல்லாருமே சமந்தான், சமமான ஒரு திறனோடு தான் இருக்கிறோம். அப்போ வந்து நான் நாம் வந்து விருப்பப்பட்டால், அப்போ நமக்குள்ளே இருக்கக்கூடியதை நம்ம வெளிக்கொணர நம்ம விருப்பப்பட்டால் நம்ம பிரமாதமாக பாடலாம், ஆடலாம், அல்ல பெரும் மலைகளை நாம் ஏறலாம், கோடி கோடியாக சம்பாதிக்கலாம் என் என்றெல்லாம் நாம் வந்து நாம் அப்படி செய்யலாம் அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக நம்மளால் சொல்ல முடியாது. நமக்குள்ளே அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நம்முடைய உள்நிலையை பொறுத்தவரை நாம் எல்லாருமே சமமான திறனோடு தான் இருக்கோம். ஆனால் நாம் விரும்பினா மட்டும் நம்மளால் இந்த மாதிரி பிரமாதமாக பாடலாம், ஆடலாம், அல்லது நம்ம வந்து சம்பா அதிகம் சம்பாதிக்கலாம் அப்படிலாம் நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. ஆனால் நம்முடைய உள்நிலை பர பேரானந்தம் இருக்கு இல்லையா, அதை நாம் திளைக்க செய்கிறது அப்படிங்கிறது க கண்டிப்பாக ஒவ்வொருவராலையும் செய்ய முடியும். வெளியில் உள்ள விஷயங்களில் ஒவ்வொரு மனிதனும் ஒருத்தருக்கு ஒருத்தன் திறன்லையும் சாதுரியத்துலேயும் அவன் வந்து மாறுபடுறான். ஸோ அவனவனுக்கு ஏற்ற அளவில் உள்ள வெற்றியும் அவனுக்கு கிடைக்குது. ஆனால் உள்ள அளவில் பார்க்கும்போது, உள்நிலையை பார்க்கும்போது அந்த பேரானந்தத்தில் திளைக்கிறது அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்கும் கண்டிப்பாக நிச்சயமாக முடியும். அதை வந்து ஏன்னா என்ன என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த உள்நிலையை பொறுத்தவரை நாம் எல்லோருமே சமமான திறனோடு தான் இருக்கிறோம். அதனால் அந்த உள்நிலையில் பேரானந்தம் திளைக்க செய்கிறது அப்படிங்கிறது கண்டிப்பாக ஒவ்வொருவராலும் நிச்சயமாக செய்ய முடியும். அப்போ ஒவ்வொருத்தருமே கண்டிப்பாக தியானம் அப்படிங்கிறது செய்ய முடியும். செய்ய முடிஞ்சு அந்த பேரானந்தத்தில் நாம் வந்து அனுபவிக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இப்போ நாம் வந்து அதுக்கு விருப்பம் இருக்கணும் இல்லையா? நம்ம விருப்பத்தோடு இருந்தால் அதை யாருமே மறுக்க முடியாது. அப்போ அந்த உள்நிலை நலனுக்கான சில எளிய அந்த அந்த பயிற்சி முறைகள், தொழில்நுட்ப முறைகளை, அதாவது தியானம் இதெல்லாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னா இந்த வாழ்வு அப்படிங்கிற அந்த பயணம் வந்து நமக்கு மிக சுலபமாக இருக்கும். சரிங்களா? அப்போ சிறிதளவும் கூட நம்ம பிரயத்தனப்படாமல் நம்ம வந்து முழுமையான அந்த திறனுக்கு திறனோடு நாம் வந்து செயல்பட முடியும். அப்போ அந்த நிலையில் இருக்கும்போது நமக்கு வேண்டியது எல்லாமே நான் நாம் வந்து இந்த எல்லாமே நமக்கு கிடைக்கும். நாம் வாழ்வோடு நம்ம வந்து ஈஸியாக நம்ம வந்து அதை வந்து ஹேண்டில் பண்ணுறதுக்கு நமக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ இதில் வந்து என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த உடல்கள் பற்றி வந்து இங்கே சொல்லியிருக்காங்க. ஸோ இங்கே இதில் முக்கியமானது நம்முடைய பரு உடல், மன உடல், இந்த சக்தி உடல், இந்த மூன்றுமே ஒன்றோடு ஒன்று இசைந்து கச்சிதமாக செயல்பட்டால் தான் இந்த பேரானந்த உடலை நாம் அடைய முடியும். ஓகேங்களா? ஆனால் இந்த விஞ்ஞானமய கோஷா அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து பொருட்தன்மை சார்ந்ததும் அல்ல, பொருட்தன்மைக்கு அப்பாற்பட்டதும் அல்ல, ரெண்டுக்கும் இடப்பட்ட நிலையில் உள்ள ஒரு உடல். இது வந்து நம்முடைய அனுபவத்தில் இல்லை. சரிங்களா? ஏன்னா இந்த ஐம்புலன்களால் பொருட்தன்மை சார்ந்த விஷயங்களை மட்டும்தான் உணர முடியும். இது பொருட்தன்மை சார்ந்தது இல்லாதனால, அதை பொருட்தன்மை சார்ந்ததும் இல்லை, இது வந்து பொருட்தன்மைக்கு அப்பாற்பட்டதும் இல்லை, ரெண்டுக்கு இடப்பட்ட நிலையில் இருக்கனால அந்த ஐம்புலன்களை கொண்டு நம்மளால் உணர முடியல அப்படின்னு சொல்கிறாங்க. சிலர் வந்து இந்த விபத்துகளில் சிக்கி இந்த உயிர் போய் வந்து அந்த அனுபவங்களை விவரிக்கிறவங்க தற்செயலாக அந்த நிலையை சிலர் வந்து அடையிறாங்கன்னு சொல்கிறாங்க. ஏதோ ஒரு காரணத்தினால அவங்களுடைய ஒரு உடல், மனம் அல்லது சக்தி நிலை பலவீனமாக இருக்கும்போது இந்த அனுபவம் அவங்களுக்கு நேருது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ இந்த ஆனால் விழிப்புணர்வோடு இந்த நிலையை நாம் அடைய முடியும். சரிங்களா? விழிப்புணர்வோடு அடைய முடியும். அப்படி அடைய முடிஞ்சுது அப்படின்னா அந்த பிரபஞ்சத்தை உணர்ந்தறியக்கூடிய திறன் வந்து நமக்கு வந்து அதிகமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து இந்த ஆனந்தமய கோஷா. இந்த ஆனந்தமய கோஷா அப்படின்னு சொல்லும்போது இந்த என்ன அப்படின்னு பார்க்கும்போது இந்த அதாவது ஸ்தூல பரிமாணத்துக்கே இது வந்து அப்பாற்பட்டதாக இருக்குது. அதாவது பொருட்தன்மைக்கு அப்பாற்பட்ட பரிமாணத்தை உடையதாக இது வந்து இருக்குது. ஸோ இதில் வந்து நம்ம இப்போ நம்முடைய பேர் ஆனந்தத்தை இப்போ தியானத்தில் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு ஹாப்பினஸ், அந்த ஒரு ஹாப்பினஸ் இல்லை, ஒரு பேர் ஆனந்தம்னு வச்சுக்கோங்களேன். அதை நம்மளால் எப்படி இருக்குது அப்படின்னு நம்மளால் வரையறுத்து சொல்ல முடியாது. அதை அனுபவிச்சா தான் தெரியும் இல்லையா? அதை மாதிரி தான் இந்த அனுபவத்தினுடைய அடிப்படையில் தான் இதை வந்து சொல்ல முடியும். அந்த பொருட்தன்மை தாண்டி இந்த அம்சத்தோடு நம்ம எப்போ தொடர்பு கொள்கிறோமோ அப்போ இந்த பேரானந்த பரவசத்தில் நம்மளால் திளைக்க முடியும் அப்படிங்கிறத இங்கே நாம் தெரிஞ்சுக்கிறோம். அடுத்து என்ன சொல்ல முடியும் சொல்கிறாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த வரையறுக்க முடியாத இந்த பரிமாணத்தை நம்ம அடையும் போது இந்த காலம், இடம் அப்படிங்கிற எந்த இதுவுமே நம்முடைய அனுபவத்தில் இருக்காது. சரிங்களா? அப்போ இப்போ பல யோகிகள் வருடக்கணக்காக தியானம் பண்ணுறாங்க, தவம் பண்ணுறாங்க. அவங்களுக்கு இந்த காலத்தை கடந்தவங்களாக இருக்காங்க, அவங்க இடத்தை கடந்தவங்களாக இருக்காங்க இல்லைங்களா? ஸோ அவங்க வந்து எந்த எந்த பிணைப்புமே அவங்களுக்கு இல்லை. அவங்க வந்து விடுதலையோடு இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லாத மாதிரி இருக்கும். ஆனால் அவங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற நிலையில தான் அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. Okay masters, thank you, thank you friends.